நமச்சிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாமல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதர் மற்றும் உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக நிலவரங்கள் என்ன, கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகளை பார்த்துடலாம். ஏன்னா அதை வச்சு தான் நம்ம இந்த மாதத்துக்கான ராசி பலனையே 12 ராசிக்கு நம்ம தீர்மானிக்க முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல சூரியன் தன்னுடைய சிம்ம ராசியில சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. முதல் 15 நாட்கள் சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் தங்குகிறார். அதுக்கப்புறம் பின்னாடி புரட்டாசி வந்த உடனே அவர் கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் சூரியன் ஆட்சி பலத்தில் இருக்கிறார் ஒரு 16 நாட்கள். அதே போல இந்த சுக்கிர பகவான், அந்த சுக்கிரனும் கடகம் சிம்மம் இந்த இரண்டு இடங்களிலும், கடகம் சிம்மம் இந்த இரண்டு இடங்களிலும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ சிம்மத்தில் சூரியன், சுக்கிரன், கேது பார்த்துக்கோங்க. அதே போல செவ்வாய் பகவான், இந்த செவ்வாயை பொறுத்தவரையிலும் முழுவதுமாக கன்னி ராசியில இருக்கிறார். அதே போல பிற்பகுதியில் அவர் துலாம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இவை மூன்றுமே முதல் 15 நாட்கள் கடகம் சிம்மம் கன்னி, அப்புறம் சிம்மம் கன்னி துலாம் என்று கிரக அமைப்புகள் மாறுகின்றன. அப்ப இந்த கிரக மாற்றங்கள் ஒரு சின்ன அசைவு இருந்தால் கூட அதுக்கு ஒரு பெரிய பலன் நடந்துரும். நாம சொல்லுவோம் புதன் சாதாரண விஷயம், புதன் இல்லாமல் நோய் இல்லை, புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாமல் பேச்சு இல்லை, புதன் இல்லாமல் நரம்பு சம்மந்த ஸ்கின் கிடையாது. கம்யூனிகேஷன்ஸு ஒரு நாள் ஒய்ஃபை கட் பண்ணி பாருங்களேன், நெட்வொர்க்கு 10 நிமிஷம் இல்லாமல் இருக்கட்டுமே, துடிச்சு போயிடுவீங்க. கம்யூனிகேஷனு, நெட்வொர்க்கு. அப்போது இதோ 15 நாள் மாறுதுங்கிறீங்க, 15 நாள் மாறுதுங்கிறீங்க. ஒவ்வொரு அசைவும் நம்மளுடைய வாழ்க்கையே அது நம்ம வாழ்க்கை பிரபஞ்சம், இந்த பூமியை அது தீர்மானிக்கும். இந்த பூமிக்கு தேவையான விஷயங்களை அதை முடிவு செய்யும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவை மூன்றும் முதல் 16 நாட்களும் பின்னாடி 14 நாட்களும் இடமாற்றங்கள் அடைகின்றன. அதே போல புதனும் கன்னியில் அமைகிறார். இந்த மாதம் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அனைத்துமே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும். பிற்காலத்தில் பெரிய பெரிய படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது புதன் அஸ்தங்கத்தில் இருக்கும்போது அற்புதமான ஞானம், அறிவோடு பிறக்கக்கூடிய சத்தான பிள்ளைகளாக, குழந்தைகளாக அது பிறக்கும். இந்த மாதம் டெலிவரி வச்சிருக்க சாமி அப்படின்லாம் சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். அப்போ நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து கூட நீங்கள் அதை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு எப்பவும் போல கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது, மீனத்தில் சனி பகவான் மற்றும் மிதுனத்திலே குரு பகவான். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் எல்லாருக்கும் பேசிக்கிட்டே வரோம். சிம்ம ராசியை வச்சு தான் இந்த செப்டம்பர் மாதமே நடக்க போகுது. காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இதை பேஸாக வச்சு தான் சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு வரோம். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியல, ஆனால் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் இந்த செப்டம்பர் மாதம் மிக சிறப்பாக உள்ளது. குறிப்பாக போன ஆடி மாதங்கள் எல்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நடந்திருக்கும். அப்படின்னா வீண் விரயங்கள், வீண் செலவுகள் ஏற்பட்டிருக்கும். எதிர்பாராத செலவுகள் யாருக்கு? சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த போன ஆடி மாசத்துல எதிர்பாராத செலவுகள், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம், இல்லை ஆரோக்கிய குறைவுகளாக இருக்கலாம். திடீர்னு ஏதேனும் அடிவயிறு சம்மந்தப்பட்டது, கிட்னி சம்மந்தப்பட்டது, குடல் சம்மந்தப்பட்டது, டைஜஷன்ஸ் ப்ராப்ளம். அப்போ இந்த பெண்களாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு யூஸ்வலாக ஆஸ் யூஸ்வலாக வரக்கூடிய உஷ்ணம் சம்மந்தப்பட்ட, சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்போ கடந்த ஆடி மாதம் செலவுகள் நிறைந்த மாதமாக இருந்திருக்கும். கையில் காசே இல்லை சாமியெல்லாம் கரைஞ்சு போச்சு. ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் வருமானம் வரக்கூடிய மாதம். வருமானம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில நிம்மதி பெருகும், ஒரு நம்பிக்கை தரக்கூடிய மாதமாக. எப்படி ஒரு நம்பிக்கை, ஸ்திரத்தன்மை, நடா வாழ்க்கை இது வாழுமா வாணாம் அப்படி இல்லாமல், ஐயோ வாழ்க்கை முக்கியம்பா, நமக்கு வாழ்ந்தே ஆகணும் நாம அப்படின்னு ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்போ நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், வாழணுன்ற இன்ட்ரெஸ்ட் வரும், எல்லாம் நாம் நினைக்கிற மாதிரி நடக்கும்போது தான் வரும். அப்போ கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை அமையக்கூடிய மாதம். எல்லாமே சிறப்பாக இருக்கும். வருமானம், தொழில், உத்தியோகம், குடும்பம் எல்லாமே நீங்கள் நினைக்கும்படியாக வெற்றியாக அமையப் போகிறது. உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான். மெயினாக சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை ஏதேனும் ஆரோக்கிய குறைவுகள், உடல்நல குறைவுகள், எனக்கு இப்படி இருக்குது சாமி, எனக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ், ஒரு சின்னதாக சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், கீழே விழுந்திருக்கலாம், அந்த மாதிரியான விபத்துக்கள், அல்லது மனசு ஒரு கஷ்டமாகவே ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறது, மனசு குழப்பமாக இருக்கிறது, அந்த மாதிரிலாம் மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் அல்லது வறுமை, அதே சமயத்தில் மெயினாக ஹெல்த், ஆரோக்கியம், இது சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே.
அவை விலகும், சரியாகும். ஏன்னா நமக்கு தெரிந்து சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்து சின்ன சின்ன காலில் அடிபடுறது, காலில் பிளேட் வச்சவங்களாம் கூட இருக்காங்க வயசான காலத்தில். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் கூட இப்போ பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்க சாமி நான் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் சிம்ம ராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், குடும்ப கஷ்டங்கள் விலகும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், குடும்பம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் ஏதேனும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்குமே ஆனால், அல்லது ஒரு மனக்கசப்பு உடன் பிறந்தவர்களோட அக்கா தங்க அண்ணன் தம்பிகள்கிட்ட, குறிப்பாக அண்ணன் தம்பிகள்கிட்ட அக்கா தங்கைகள்கிட்ட, அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகள். இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம போய் அப்பா அம்மா பேர்லேயே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குதுங்க. ஒரு கெட்ட நேரம் சாமி பொண்ணுக்கு அது வந்து ஆட்டி படைக்குது. நாங்கள் குடும்பம் நல்ல குடும்பம், ஒரு கௌரவமான குடும்பம் சாமி எங்கள் குடும்பம். ஆனால் பாருங்கள் பாப்பா இப்படி பண்ணுது, பொண்ணு இப்படி பண்ணுதுங்க சாமி, நிம்மதி இல்லாமல் இருக்குது. எத்தனை ஃபோன் கால்ஸ் நமக்கு வெளிநாடுகள்லேருந்து உள்நாடுகள்லேருந்து. அப்போ அந்த மாதிரிலாம் பசங்க சொல்கிற பேச்சை கேட்கலையா வீட்டை விட்டு வெளியில் போகிறது, இல்லை அந்த மாதிரி இதுன்னு போயிடுமோன்னு ஒரு பயமாக இருப்பது. அதே போல் நண்பர்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், நண்பர்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் எப்பொழுதும் போல் ஒரு சின்ன கிரக அமைப்பு மாறுச்சுன்னா கூட, அல்லது ஏதேனும் ஒரு சிக்கலை போய் மாட்டிக்கும். வசியம் இப்போதான் வெளியில் பொம்பளை பசங்கள்லாம் மொச்சுன்னு இருக்கணும், வயிற்றுல நெருப்பு கட்டின்னு இருக்கிறது ஒன்று தான். அப்போ அந்த மாதிரியெல்லாம் வேறு ஏதேனும் சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, வசியம் அந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்கிறது. அப்போது பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கா, கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். பசங்க சொல்கிற பேச்சை கேட்கும், அதுக்கெல்லாம் வழி உண்டு. காப்பாற்ற முடியுமா சாமி, அது நல்லபடியாக கொண்டு வந்துட முடியுமா சாமி அப்படின்னு கேள்வி கேட்பீர்களே ஆனால் சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி பசங்க நல்லதே நடக்கும், அதுக்கெல்லாம் வழி இருக்குது, வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் உண்டு, கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல தான் கணவர் வெளியில் போயிட்டாரு, இல்லை மனைவி வந்து வேற மாதிரி இருக்காங்க, இல்லை கணவன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்காருங்க சாமி, எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அப்போ அந்த மாதிரியான ஆசைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள். அப்போ பாருங்கள், ஒன்று உடல்நிலை ஆரோக்கியம் அல்லது சுகபோகங்கள் அதிகரிக்கும். இந்த சுகபோகத்தால் பிரச்சனை வரும் அப்படின்னா இந்த சுகபோகத்தால் உடல்நிலை பிரச்சனைகள் கொண்டு வரும். ஆனால் இந்த சுகபோகத்துக்கு என்ன தேவை? வருமானம், செலவு. அப்போ வருமானம் அதிகரிக்கும். அப்போ எப்படி பார்த்தாலும் வருமானம் நல்லா இருக்கும், சுகபோகம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அப்போ இது என்னதான் எப்படி எடுத்துக்கிட்டாலும் இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. நினைத்த காரியங்கள், எடுத்த காரியங்களிலே வெற்றி, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகளில் வெற்றி.
நாளைக்கு ரிசல்ட் வருது சாமி, நாளைக்கு இது எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது சாமி, நாங்கள் இதுக்கு விட்டு கொடுத்தோம் சாமி, இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது, எங்களை காப்பாற்ற முடியுமானா நிச்சயமாக முடியும். பிஸ்னஸ் தொழில் அமைப்புகள், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், உத்தியோகம் சிறந்ததாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் சிம்ம ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள், 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம். நான் இப்போ தான் ரிஷபராசி பேசும்போது சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் தங்கியிருந்து திருநெல்வேலி அங்கே சைடில் ஒரு 80 சதாபிஷேக பெருவிழா. ஹோட்டல் ஆனந்தால் எங்களுக்கு ஒரு ரூம், ஒரு 6 ரூம் போட்டு கொடுத்து வண்டியை கையில் கொடுத்து திருநெல்வேலி பூரா சுற்றி பார்த்துட்டு வாங்க சாமி, 2 நாள் எக்ஸ்ட்ரா இருந்து அனுப்பி வச்சாங்க. ஒரு பெரிய ரெட்டியார் குடும்பம். அப்போ அது போல் ஒரு 60ஆம் கல்யாணம், 80 சதாபிஷேக பெருவிழா, கோவில் திருப்பணிகள், அதுபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்க மங்கள விசேஷங்கள் நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், எனக்கு இது நடக்குமா சாமி, எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.